தர்மபுரியன் செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணையத்தை திறந்தாலே, அதாவது ஃபேஸ்புக்கை திறந்தா யூடியூப்பை திறந்தா எங்கே பார்த்தாலும் ஐயா பேசின அந்த ஆடியோ அந்த வீடியோ தான் பார்க்க முடியுது. அது சில வீடியோ சில ஆடியோ பாசிட்டிவாகவும் பார்க்க முடியுது, சில நெகட்டிவாகவும் பார்க்க முடியுது. ஆனால் இந்த இடத்துல தான் நாம் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். மருத்துவர் ஐயா என்ன நினைச்சாரோ அது சரியாக நடக்குது, சரியா நடக்குது. என்னடா இது, ஐயாவே ட்ரோல் பண்ணி விமர்சனம் பண்றாங்க, இது சரியா நடக்குதுன்னு இவன் சொல்றானே அப்படின்னு யோசிக்காதீங்க. உண்மை அதுதான். ஐயா என்ன சொல்லியிருக்கிறாரு? விரைவில் போராட்டம் நடக்கும், அதாவது பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகமே ஸ்தம்பிக்கிற அளவுல ஒரு போராட்டத்தை நடத்தி அந்த இடஒதுக்கீடு பெற்று தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்கிறார் இல்லையா? எடுத்த உடனே போராட்டம் அறிவிச்சா என்ன பண்ணுவீங்க? போய் நிற்போம். யாரெல்லாம் நிற்போம்? அந்த உணர்வா இருக்கிறவங்க எல்லாமே போய் நிற்போம். நிற்கும் போது என்ன நடக்கும்? ஒரு ரொம்ப அந்த வீரியம் இல்லாம அந்த போராட்டம் தோல்வி அடைஞ்சிடும். அதுதான் ஐயா நினைக்கிறது, எழுச்சியை உருவாக்கணும், உணர்வை தூண்டணும். அதுதான் அவர் சொல்லியிருப்பாரு. அண்டம் நடுநடுங்க இந்த ஊமை ஜனங்களுக்கு எங்கிருந்து வந்தது இவ்வளவு வீரியம், எப்படி இவ்வளவு விழிப்புணர்வு ஆனாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுதான் இப்ப செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த விழிப்புணர்வு எப்படி ஆகும்? ஐயா வந்து இப்படி ஒரு வீடியோ, அதாவது கோட்டையில நான் உன்னை வந்து சந்திக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு ஐயா சொன்னார் இல்லையா? அப்படி சொன்ன உடனே திமுக ஊப்பிகள் எல்லாமே கதற ஆரம்பிச்சிட்டாங்க. கதறுன்னா என்ன பண்ணுவாங்க? எங்க தலைவரே பேசிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஐயா பேசின அந்த ஆடியோ வீடியோவை போட்டு அவங்க வேற மாதிரி திரிச்சு அவங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு ட்ரோல் பண்ணிட்டு வராங்க, விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இதுக்கு நம்ம ஆளுங்க அந்த கோவம், அந்த வீடியோவை பார்த்தா நமக்கு கோவம் வராதா? அவனே கோவத்துல அவங்களுக்கு எதிர்வினை ஆட்டுறாங்க. எதிர்வினை ஆட்டும் போது என்ன ஆகும்? வைரல் ஆகும், ட்ரெண்ட் ஆகும். இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம யூடியூப்பை திறந்தாலும் ஐயா பேசின அந்த வீடியோ தான் வருது. கோட்டையில உன்னை சந்திக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, உங்ககிட்ட பத்து புள்ளி அஞ்சு கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுன்னு சொல்லி கேட்டா நீ மத்திய அரசை கணக்காட்டுற, கையை காட்டுற, அப்ப எதுக்கு நீ முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்றாரு. அந்த வீடியோ பயங்கரம் படு வைரலா எல்லாருமே ட்ரோல் பண்றானுங்க, எல்லாருமே பேசுறாங்க. இந்த இந்த சூழ்நிலையில உங்களுக்கு என்ன தோணுது? பாட்டாளிங்களுக்கெல்லாம் ஒரு கோபம் வருது. இதுதான் ஒரு எழுச்சி, இதுதான் உணர்வை தூண்டுறது, இதுதான் தட்டி எழுப்புறது.
இப்ப திமுக காரங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எங்க தலைவரை பேசிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு முன்ன சொன்ன மாதிரிதான் பயங்கரமா ட்ரோல் பண்ணுவாங்க. ஐயா எதிர்பார்த்தது இதுதான். ஐயா எதிர்பார்த்தது இதுதான். அதாவது என்னடா இவன் சொல்றான், ஐயாவை விமர்சனம் பண்றதே தான் எதிர்பார்ப்பாரு அவரு அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையாது, அதுதான் உண்மை. நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஐயா நினைக்கிறது விமர்சனம் வரும், ஆனால் அந்த செய்தி மூல முடுக்கு க அதாவது எட்டு திசையும் அது போய் பரவும். பரவி இப்போ ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு தெளிவா சொல்லிடுறேன், நீங்க கவனிச்சு கண்டிப்பா கேளுங்க. அதாவது இப்போ இந்த ரெண்டு தரப்பும் மோதுது, அதாவது பாட்டாளி தரப்பும் இந்த திமுக ஊப்பிகளும் ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. இணையத்துல ரொம்ப வைரலா உன்னை என்ன மாறி மாறி தாக்கி வீடியோ போடுறாங்க. இப்படி போடுறதுனால இந்த பொதுவான மக்கள்னு ஒண்ணு இருப்பாங்க இல்லையா, அந்த பொதுவான மக்களோட மனநிலை என்னவா இருக்கும்? எதுக்கு இவங்க இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க, எதுக்கு இந்த டாக்டர் இப்படி பேசினாரு, எதுக்கு திமுக காரங்கெல்லாம் இதுக்கு எதிர்வினையாட்டுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருமா இல்லையா? அப்படி வரும்போது அவங்க யோசிக்குவாங்களா இல்லையா, ஓ டாக்டர் ஐயா வந்து இதுக்கு தான் பேசினாரா, அதாவது கோட்டையில உன்னை நான் வந்து சந்திக்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்றதுக்கு பாட்டாளிகள் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குவாங்களா இல்லையா? ஆமா, நான் உன்னை வந்து எத்தனை முறை வந்து நான் சந்திச்சேன், இடஒதுக்கீடு கொடுங்க உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன், உன்னால முடியாதுன்னு தெரிஞ்சு நான் உன் எனக்கு தெரியாம போச்சு, உனக்கு இது கொடுக்கறதுக்கு முடியாது, உன்னால முடியாது, உனக்கு திறமை இல்லைன்னு தெரியாம நான் உன்கிட்ட வந்து கேட்டது எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளிங்க விளக்கம் கொடுப்பாங்க. திமுக காரங்க என்ன பண்ணுவாங்க, இல்ல நாங்க இப்ப இந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுத்தோம், எங்க கலைஞர் வந்து அப்ப இடஒதுக்கீடு கொடுத்தாரு, அருந்ததியருக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு, இஸ்லாமியருக்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாரு, இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவார் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன இன்னொன்னு எம்பிசி கோட்டாவை பிரிச்சதே வந்து கலைஞர் தான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அதுக்கு பாட்டாளிகளை என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு எதிர்வினை ஆற்றுவாங்க இல்லையா? ஆமா நீங்க கொடுத்ததுதான் தப்பு, அந்த எம்பிசின்னு பிரிச்சதே நான் தப்புன்றேன், அந்த எம்பிசின்ற பிரிச்சு ஒரு சமுதாயத்தை எங்களுக்கு மட்டும் கொடுக்கலையே, நாங்க கேட்டதுக்கு எல்லா சமுதாயத்தையும் கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எட்டு சமுதாயத்தை அன்னைக்கு சேர்த்து உள்ள விட்டீங்க, அப்போ இது இதனால எங்களுக்கு வந்து பயனடையல, இதுல எங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுங்கன்னு தானே சொல்லி கேட்கிறோம். சரி உங்க பார்வையிலே நாங்க வந்துடுறோம். அப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த இருபது சதவீதத்தை பிரிச்சு கொடுக்கறதுக்கு டேட்டா இருக்கு, அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு டேட்டா இருக்கு, இஸ்லாமியர் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு டேட்டா இருக்கு. அப்போ எங்களுக்கு இந்த பத இருபது சதவீதத்துல உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுங்க, பத்து சதவீதத்தை பிரிச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுல என்ன தவறு இருக்குது? அதை பிரிச்சு கொடுக்கலாமே, இது டேட்டாவை எடுத்து கொடுத்துட்டு பண்ணிடலாமே, ஏன் செய்யல அப்படின்ற எதிர்வினை ஒண்ணு பாட்டாளிங்க வைக்குவாங்களா இல்லையா? அப்ப அந்த ரெண்டு அந்த கருத்தை பார்க்குவாங்களா இல்லையா அந்த பொதுமக்கள்? அப்ப பார்க்கும்போது என்ன ஆகும், ஓ அப்ப அந்த பார்க்குற மக்கள்ல இந்த தமிழ்நாட்டுல பெரும்பான்மை வன்னியர் சமுதாயம்னு இருக்குது, அந்த வன்னியர் சமுதாயம் கவனிப்பாங்க. ஓ அப்போ டாக்டர் ஐயா பேசுனது நமக்காக தானா? புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ டாக்டர் ஐயா பேசுனது நமக்காக தானா? நமக்காகத்தான் இவரு இவர் வந்து இவ்வளவு அவமானங்களை சந்திக்கிறாங்களா? நமக்காகத்தான் இந்த திமுக காரங்க வந்து இந்த மாதிரி ஐயாவை வந்து திட்டுறாங்களா?
ஐயாவை திட்டுறதே வந்து ஐயா நமக்காக குரல் எழுப்புறதுனால ஐயாவை திட்டுறாங்களா? அப்ப நம்ம தான் ஐயா பின்னாடி நம்ம நிக்காம போயிட்டுமா? அப்போ இந்த ஊமை ஜனங்கள், இப்போ இது புரியுதுங்களா? ஊமை ஜனங்கள் எப்படி இவ்வளவு விழிப்புணர்வு ஆனாங்க, எப்படி இவ்வளவு வீரியம் ஆனாங்க, புரியுதுங்களா நான் சொல்றது? இந்த மாதிரியான விஷயத்தை தான் ஐயா எதிர்பார்க்கிறாரு. இப்படிதான் அவர் வந்து எழுச்சியை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. அதனால் அது சரியான பாதையில போயிட்டு இருக்குது. ஆனா ஐயா வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு இந்த எழுச்சி பத்தல, இந்த வைரல் பத்தல, இந்த கதறல், திமுகவோட இந்த கதறல் எனக்கு பத்தல, மேலும் கதறணும். இந்த அஞ்சு நாள்ல கதறினது உலகமே பார்த்து சிரிக்குது, என்னடா இவங்க இந்த மாதிரி பண்றானுங்க அப்படின்ட்டு. இதுல ஒரு வேடிக்கையான விஷயம், அதெல்லாம் விடுங்க, அரசியல் அது அடுத்தடுத்து போய்க்கலாம். ஆனா இந்த கதல் பத்தலைன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு ஆடியோ ஒண்ணு போட்டிருக்கிறாரு இன்னைக்கு. ஆடியோவே பதிவா, அந்த பதிவே அடுத்த காணொலியில சந்திப்போம். இது பெரிய பதிவா போயிட்டு இருக்குது. அடுத்த காணொலியில யாரெல்லாம் இந்த ஐயாவுடைய இந்த பதிவுக்கு, இந்த பேச்சுக்கு கதறினாங்க, எத்தனை கட்சிகள் கதறினாங்க, யார் யாரெல்லாம் கதறினாங்க, அவங்க எதுக்காக கதறினாங்க, இந்த சமுதாயத்துக்கு ஆதரவா கதறினாங்களா அல்லது எதிராக கதறினாங்களா அல்லது எதிரானவங்களுக்காக கதறினாங்களா அப்படின்ற வீடியோவே நாளைக்கு ஒரு பெரிய வீடியோவா நான் போடுறேன். இந்த வீடியோ நான் இது வரைக்கும் கொடுத்த அந்த விளக்கம் உங்களுக்கு ஓரளவுக்கு பு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. என்ன நான் சொ அதாவது சொன்னதில் ஏதாவது தவறு இருந்தாலும் அதை சுட்டி காட்டுங்க கமெண்ட்ல, கண்டிப்பாக நான் சரி பண்ணிக்குவேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து வரும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.